காவேரி அண்ட் விஜய் ரெண்டு பேரும் சூப்பர் ஜோடி அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, உண்மை சொல்லணும் அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் ஒரு சூப்பர் ஜோடி அப்படின்னு சொல்லலாம். சரி, இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாட்டி ரெண்டு பேரையும் ஆரத்தி எடுத்து உள்ள கூட்டு போறாங்க. பாட்டி இப்ப சந்தோஷத்துல மிதக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். காவேரிக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன் அப்படின்னா பாட்டியோட முகத்துல இந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை தான் எதிர்பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆசைப்பட்டாங்க. இப்ப அந்த ஒரு விஷயம் தான் நடந்திருக்குது. பாட்டியோட சந்த சந்தோஷத்தை வந்து காவேரியோட சந்தோஷத்துக்கு அளவே இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளவு தூரத்துக்கு பாத்தீங்கன்னா ஹாப்பியா இருக்காங்க. ஆனா அன்பரசு அப்படியே நேர்மாறு. அன்பரசால அதை தாங்கிக்கவே முடியல. என்னடா அது, நம்ம எது நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைச்சோமோ இப்ப அதுவே நம்ம கண் முன்னாடி நடந்துகிட்டு இருக்குதே. இந்த ஒரு சம்பவத்தை நம்ம எக்காரணத்தை கொண்டு பாத்திரக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைச்சோம். ஆனா அதுதான் இப்ப நடக்குதே. நம்ம என்ன செய்ய, எப்படியாவது நம்ம தடுத்தாகணுமே. விஜய் மறுபடியும் உள்ள வந்துட்டான் அப்படின்னா நமக்கு இங்க வேல்யூவே இருக்காது. எப்படியாவது வாரிசு இல்லாத சொத்து ஆட்டையை போடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்பட்டோம். ஆனா கடைசியில எல்லாமே இவனுக்கு போயிரும் போல. நம்ம இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டதுக்கு அப்ப எந்த பிரயோஜனமும் இல்லாம போயிரும். சோ நம்ம அப்படி விட்டுறக்கூடாது, நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து அடுத்த பிளான் போட ஆரம்பிச்சிட்டா. இவனோட அடுத்த பிளான் வந்து இதை விட கொடூரமா இருக்கும், ரொம்ப மோசமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முன்ன மாதிரி கிடையாது, இப்ப பயங்கர வெறியா இருக்கான். எப்படியாவது இந்த சொத்தை ஆட்டையை போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வன்மத்துல இருக்கான் அப்படின்னு சொல்லலாம். சோ எப்படியாவது இந்த சொத்தை நம்ம அடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ட் பாட்டி காவிரியோட குழந்தையை பார்த்து, நீ எப்படினாலும் எனக்கு வந்து இந்த குழந்தையை பெத்து கொடுத்துருமா, நீ ஆரோக்கியமா இருக்கணும், உனக்கு என்ன தேவையோ கேளு, நான் வாங்கி தரேன். அது போக நீ இந்த கஷ்டமா உட்காந்து எந்திரிச்சு கஷ்டப்பட்டு செய்யற வேலைகளை நீ எதுவுமே செய்யக்கூடாது, நீ நார்மலா தான் இருக்கணும், ரொம்ப ஃபீல் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்லி பாட்டி வந்து பயங்கரமா காவேரியை கவனிக்கிறாங்க. இதுவும் காவேரிக்கு பிடிச்சிருக்குது. ஏன்னா எரிஞ்சு எரிஞ்சு விழுகிற பாட்டியை மட்டும்தான் காவேரி பார்த்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு டோட்டலாவே காவேரிக்கு சாதகமா பேசுற பாட்டி அவங்க பார்த்ததே கிடையாது இல்லையா? சோ இவங்க பாக்குறாங்க. அண்ட் அடுத்து பாத்தீங்கன்னா விஜய் அண்ட் பாட்டி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப தாத்தா வந்து காவேரியை கூப்பிட்டு பேசுறாங்க. ரொம்ப நன்றிமா, நான் இவ்வளவு தூரத்துக்கு நினைச்சு பார்க்கல, நீ விஜயை கூப்பிட்டு வந்துருவ அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நீ இவ்வளவு சீக்கிரமா நீ கூப்பிட்டு வந்துருவ அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலாமா. உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, என்னோட மனசுக்கு வந்து நிறைவா இருக்குது, நீ வந்து என்ன சந்தோஷப்படுத்திட்டமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாத்துக்குள்ள சும்மா கலகலப்பா பேசிக்கிறாங்க. அண்ட் அன்பரசு எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருக்கான். ஆகா, குடும்பமா ஒண்ணு ஓடிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவன் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு தான் இருக்குது. சரி, என்ன செஞ்சு என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவன் ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கான்னு வைங்களேன். அண்ட் அதுக்கப்புறம் தாத்தா காவேரி விஜய் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு எப்படியாவது கம்பெனியை நீங்க மறுபடியும் டேக் ஓவர் பண்ணிருங்க, ஏன்னா கம்பெனி இப்ப என்ன சுச்சுவேஷன்ல இருக்குது அப்படின்றது கூட எனக்கு தெரியாது. அன்பரசு என்ன சொல்றானோ அதை மட்டும் தான் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்க என்ன பண்ணுங்க, மறுபடியும் போய் கம்பெனி டேக் ஓவர் பண்ணுங்க, கம்பெனி உங்க கண்ட்ரோலுக்கு வரணும், எல்லாமே இதுக்கப்புறம் உங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கணும், உங்களை தாண்டி எந்த ஒரு விஷயமும் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்ல, ஆரம்பத்துல விஜய் கொஞ்சம் யோசிச்சாலும் காவேரி பக்கத்துல இருக்கும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. சோ இதுக்கப்புறம் கம்பெனிக்குள்ள என்ன கோல்மால் எல்லாம் அன்பரசு செஞ்சு வச்சிருக்காரு அப்படின்றத போய் கண்டுபிடிக்கிறதா இவரோட வேலையா இருக்கும். வழக்கம் போல கம்பெனி இதுக்கு முன்னாடி எவ்வளவு வந்து ப்ராஃபிட்டா கொண்டு போனாரோ அதே மாதிரி ப்ராஃபிட்டா கொண்டு போகணும் அப்படின்றதான் இனி விஜய் அண்ட் காவேரியோட மொத்த குறிக்கோளா இருக்கும். சோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி இந்த கம்பெனியை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போறாங்க, ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். இனி இந்த கம்பெனி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், இந்த கம்பெனியை வச்சு பல விஷயங்கள் அவங்க வந்து செய்ய வேண்டியது இருக்குது, அதெல்லாம் செய்யணும். சோ இது தாங்க இவங்களோட அடுத்த பணி. தாத்தா சொல்லிட்டாரு, கண்டிப்பா அன்பரசு ஏதாவது கோல்மால் பண்ணியிருப்பா, நீங்க பார்த்து கவனமா எல்லா விஷயத்தையும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தாத்தாவும் சொல்லிட்டாரு. இவங்களும் ரெடி ஆயிட்டாங்க. சோ இதுக்கப்புறம் நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் ரொம்பவே நடக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.